தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகிறது, அமைச்சர் தெரிவித்த முக்கிய செய்தி. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் தேதியானது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில், இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பதிலளித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் தற்போது நூறு டிகிரி செல்சியஸை தாண்டி அதிகமாக உள்ளதால் பள்ளிகள் திறக்கும் ஜூன் மாதத்தில் கருத்தில் கொண்டு அப்போதைய கோடை வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறப்பானது தள்ளி போகும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டுகளில் கோடை வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பு சுமார் ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரை ஒத்திவைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுக்கு லீவ் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணணுமா, நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. ஸோ எந்த டேட்டில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறக்கலாம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. மோர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் click பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கலாம்.